காவேரியின் திடம் தகர்த்தெறியப்படும் தீட்டப்பட்ட தீய திட்டங்கள். சாரதாவால் புரிந்து கொள்ள முடியாத மகளின் நடவடிக்கைகள். வியப்பில் ஆழ்ந்த தாய் சாரதா. உண்மை காதலும் ஜெயிக்கும், கட்டிய தாலியும் பெண்ணை எப்பவும் ஜெயிக்க வைக்கும். வணக்கம். இன்றுதான் நீங்கள் எமது சேனலை பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி share பண்ணுங்கள். வெண்ணிலாவின் திடகாத்திரமான விஜயுடனான கல்யாணத்தில் முடிவுற வேண்டுமென்ற முடிவில் எல்லா வேலைகளையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு இரவு படுக்கைக்கு அவளுடைய மாமனாருடன் விஜய் வீட்டுக்கு வருவதென்பது மிகவும் துணிச்சலான செயலாகும். விஜய் கல்யாணம் முடித்து விட்டேன் காவேரியை, அத்துடன் கன்ட்ராக்ட் கல்யாணம் என்பதை பற்றி ஒருவிதமான சிந்தையும் இல்லாமல் நாங்கள் எங்கள் வாழ்க்கையினை எப்போவோ தொடங்கிவிட்டோம் என்று பச்சையாக வெண்ணிலாவுக்கு கூறியும், வெண்ணிலா இப்போதுதான் அவள் இங்கு உன்னுடன் இல்லையே, அவள்தான் போய்விட்டாளே என்று வெண்ணிலா கூறுவதிலும் ஒரு நியாயம் இருக்கின்றது தானே. வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழத் தொடங்கிவிட்டோம் என்று விஜய் அடிக்கடி கூறிக்கொண்டிருந்தால் அது உண்மையாகிவிடுமா? அதற்கு என்ன ப்ரூஃப் இருக்கின்றது? அதனை இங்கு ஒருதரும் குறிப்பாக பசுபதி குரூப்போ அல்லது வெண்ணிலாக்கோ கேட்கவில்லை. ஏன் மீடியா கூட இதை பற்றி சிந்திக்கவே இல்லை போலும். வெண்ணிலா கோயிலிலே விஜயுடன் கல்யாணத்துக்கு ஆயத்தமாக நிற்கையிலே மீடியா வந்து நியாயமான கேள்விகளை தொடுத்தார்கள் வெண்ணிலாவிடம். வெண்ணிலாவோ விட்டபாடாக இல்லை. பசுபதி சொல்லிக் கொடுக்காததையெல்லாம் அங்கு கோவிலிலே வைத்து அவர்கள் கேட்டார்கள். ஆனால் வெண்ணிலாவோ சடக்கு சடக்கு என்று பதில் கொடுத்தாள் மீடியாவுக்கு. எல்லாம் லைவ் டெலிகாஸ்டிலே போய்கொண்டிருந்தது. அட நீ என்ன கதைக்கிறாய், எனக்கு பசிக்கிறதே, எனக்கு மட்டுமல்ல என் வயிற்றில் வளரும் நம்ம குடும்ப முதல் வாரிசுக்கு பசிக்காதா என்ன? இருடா செல்லம், அவங்க கிடக்கிறாங்க, அம்மா உனக்காக சாப்பிடுகிறேன் என்று இட்லியை போட்டு நல்லாக வயிறார சாப்பிட்டு விட்டு எக்ஸிபிஷனுக்கு போவதற்கு ஆயத்தமானாள் காவேரி. காவேரியின் நடவடிக்கையில் உள்ள விளங்காத மாற்றத்தைக் கண்டு வியந்து போன சாரதாவும் பாட்டியும் என்னடி இவள் இப்படி இருக்கிறாள் என்று அவரவர் மனதிலே நினைக்கையிலே, கங்காவோ விடம்மா, அத்தை சொன்ன மாதிரி அவள் தைரியத்தோடு இருக்கிறாள் தானே, விடம்மா போகட்டும். சாரதாவோ சொல்வதெல்லாம் பஞ்சாயம் பண்ண வந்த வெண்ணிலாவுக்கு சொல்லிவிட்டு வெண்ணிலா அங்கு மணக்கோலத்திலே இருக்கிறாள் என்று புலம்புவது சாரதாவின் மனதிலே உள்ள ஒரு கீறலானது இப்போது வெளிவந்து விட்டது. பார்த்தீங்களா? என்னவாக வெளியால சாரதா துள்ளி குதித்தாலும் தன்னுடைய மகளின் வாழ்க்கையல்லவா ஊசலாடி கொண்டிருக்கிறது. தாயுள்ளமாச்சே, பொறுக்க முடியாமலும் வீட்டில் கூட யாருடனும் பகிர்ந்து கொள்ள முடியாமலும் தவிக்கின்றதை இப்போது எங்களால் உணர முடிகின்றதே.
வெண்ணிலாவின் காரசாரமான பேட்டியானது அங்கு கல்யாணத்துக்கு வந்தவர்கள் அதுதான் வெண்ணிலாவின் மாமனாரின் உறவுகள் அல்ல, மாறாக பசுபதியால் ஒழுங்குபடுத்தப்பட்ட கூலிக்கு மாரடிப்பவர்கள் மீடியாவுக்கு முன்னால் சொல்லி வைத்தபடி கூக்குரல் போடத் தொடங்கினார்கள். வெண்ணிலாவிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது சாராம்சம். வெண்ணிலாவினது பேட்டியானது மீடியாவில் போன லைவ் டெலிகாஸ்டை நெவினும் ஜமுனாவும் பார்த்து கொண்டிருந்தார்கள். கோபப்பட்டதுமல்லாமல் நெவின் வெண்ணிலா கொடுக்கும் பேட்டியினை பார்த்து ஆக்ரோஷம் கொண்டான். ஆனால் ஜமுனா இதுதான் சரியான நேரம் என்று குத்தல் கதைகளால் நெவினை குடைந்தெடுத்தாள். அதுவும் நெவினையும் காவேரியையும் ஒன்று சேர்த்து ஐமிச்சமான கதைகளை அதுவும் தனது அக்கா என்று கூட பார்க்காமலும் பிளான் பண்ணி நெவினை பிளாக்மெயில் பண்ணி தாலி கட்ட வைத்ததுமல்லாமல் நவீனை கொல்லாமல் கொன்று கொண்டிருந்தாள் ஜமுனா. ஆனால் காவேரியின் துணிச்சலான முடிவினை பார்த்து சந்தோஷப்பட்ட தாத்தாவும் பாட்டியும் மன அமைதி அடைந்தனர். பசுபதி கூட்டத்தின் சதியினால் வெண்ணிலாவின் கல்யாணம் நடக்குமா? துணிச்சலுடன் இருக்கும் காவேரியின் காதல் எல்லாவற்றையும் தூளாக்கி தூக்கி எறியுமா? தற்காலிகமாக கட்டிய தாலி என்றால் கூட அது தாலிதான். அதில் உண்மை நிலை இருக்குமல்லாது சுத்துமாத்து இருக்கவே முடியாது. ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் விஜய் காவேரியினது கற்பம் அக்கோவிலிலே வைத்து வெளிக்கொணரப்படுமா? இதுதான் ஒருதரும் எதிர்பார்க்காத திருப்பமாக அமையுமா இந்த சீரியலில்? பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும். இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? கொமெண்டில் பதிவிடுங்கள். இது மட்டுமல்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். விரும்பினால் எங்களுடன் ஷேர் பண்ணுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.